ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க என் உயிரை காத்தருளும், என் உயிரை காத்தருளும். ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க என் உயிரை காத்தருளும், என் உயிரை காத்தருளும். ஆண்டவரே, என் உள்ளத்தில் இருமாப்பு இல்லை, என் பார்வையில் செருக்கு இல்லை. எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை, நான் ஈடுபடுவதில்லை. ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க என் உயிரை காத்தருளும், என் உயிரை காத்தருளும். ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க என் உயிரை காத்தருளும், என் உயிரை காத்தருளும். மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது. தாய்மடி தவழும் குழந்தையென என் நெஞ்சம் என்னகத்தே அமைதியாய் உள்ளது. இஸ்ரயேலே, இப்போதும் எப்போதும் ஆண்டவரையே நம்பியிரு, ஆண்டவரையே நம்பியிரு.
ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க என் உயிரை காத்தருளும், என் உயிரை காத்தருளும். ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க என் உயிரை காத்தருளும், என் உயிரை காத்தருளும்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சிந்தனைக்கு நாம் சிந்திக்க போகிற திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஒன்று. அழகான மூன்று வசனங்களை மட்டும் தாங்கி வருகிற இந்த சிறிய திருப்பாடல் ஆழ்ந்த அற்புதமான அதிசயமான சிந்தனைகளை, கருத்துக்களை தன்னுடன் தாங்கி வருகிறது. இந்த திருப்பாடல்களிலே தாவீது பாடுகிறார், ஆண்டவரே, என் உள்ளத்தில் இருமாப்பு இல்லை, என் பார்வையில் செருக்கு இல்லை, எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை, மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது, தாய்மடி தவழும் குழந்தை என என் நெஞ்சம் இன்னகத்தை அமைதியாயுள்ளது என்று ஒரு அருமையாக பாடுகிறார் தாவீது. இரண்டு மூன்று வசனங்களை பெற்றிருந்தாலும் அழகிய கருத்துக்களை கொண்டிருக்கிறது என்று நான் சொன்னேன். அதற்கு காரணம் உண்டு. இந்த திருப்பாடலை ஏன் தாவீது எழுதுகிறார் என்பதற்கு விவிலிய அறிஞர்கள் ஒரு சில காரணங்களை முன்வைக்கிறார்கள். முதலாவதாக, சவுல் தாவீது மீது பொறாமை கொள்ளுகிறார். ஏனென்றால் கோல் கோலியாத்தை தாவீது கொன்றபோது சவுல் ஆயிரம் பேரை கொன்றான், ஆனால் தாவீது பதினாறாயிரம் பேரை கொன்றான் என்று சொல்லி மக்கள் சவுலை விட தாவீதை இன்னும் அதிகமாக புகழ்ந்தார்கள், பாடினார்கள், போற்றினார்கள். ஆகவே இவருடைய பெருமை அதிகமாகி விடுமோ என்று சொல்லி சவுல் பொறாமைப்படுகிறான். ஆகவே அவரை கொல்வதற்காக தேடுகிறான். ஆகவே தாவீது மறைந்து ஓடுகிறார். இதை சிந்தித்துக் கொண்டிருக்கிற தாவீது, எனக்கு எந்த இருமாப்பும் இல்லை, எந்த வரட்டு கௌரவமும் இல்லை, ஆண்டவன் முன்பதாக நான் ஒரு சிறியவன் என்கிற ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிற வண்ணமாக இந்த பாடல் எழுதப்பட்டது என்று சொல்லி சொல்லுகிறார்கள். இன்னொரு காரணங்களை அவர் சொல்லுகிற பொழுது, சாமுவேல் ஆகமம் இரண்டாம் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறிலிருந்து இருபத்தி மூன்று வசனங்கள் வரை படிக்கிற பொழுது, அங்கே தாவீது உடன்படிக்கை பேழைக்கு முன்பதாக நடனம் ஆடிக்கொண்டு வருகிறார். இதை பார்த்த சவுலின் மகள் மீகாயில், ஏளனம் செய்கிறார். ஒரு அரசன் இப்படியே ஆடுவது, தன்னுடைய ஆடைகளை களைத்து கொண்டு இப்படியே ஆடுவது என்று சொல்லி ஏளனப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசுகிற பொழுது தாவீது தெளிவாக சொல்லுகிறார். இருபத்தி ஓராம் வசனம் மற்றும் இருபத்தி ரெண்டாம் வசனங்களில், ஆண்டவரின் மக்கள் மீதும் இஸ்ரேல் மீதும் தலைவனாக இருக்குமாறு உன் தந்தையும் அவர் தம் வீட்டாரையும் ஒதுக்கிவிட்டு என்னை தேர்ந்து கொண்ட ஆண்டவர் திருமுன் நான் ஆடினேன், இன்னும் ஆடுவேன். நான் என்னை இன்னும் என்னை கடையனாக்கிக் கொள்வேன், என் கண்முன் என்னை தாழ்த்தி கொள்வேன் என்று சொல்லி பெருமையாக சொல்லுகிறார். ஏனால் ஆண்டவர் எனக்கு இத்தனை பெருமைகளை கொடுத்தார், இத்தனை அற்புதங்களை என்னுடைய வாழ்க்கையிலே செய்தார். ஆகவே அவர் முன்பதாக என்னை தாழ்த்தி கொள்கிறேன், எனக்கு இருமாப்பு இல்லை, எனக்கு பெருமை இல்லை, எனக்கு பகட்டு இல்லை என்று சொல்லி தன்னை, தன்னுடைய நிலைமையை, தன்னுடைய தாழ்ச்சியை அங்கே வெளிப்படுத்துகிறார். ஆகவே இந்த திருப்பாடல் கடவுளுக்கு முன்பதாக கடவுள்தான் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்தார் என்று நினைத்து போற்றி பெருமைப்படுகிற இந்த தாவீது அவருக்கு முன்பதாக நான் எந்த விதமான இருமாப்பையும் பெருமையும் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி பாடுகிறார். மேலுமாக இந்த இரண்டாம் பகுதியில் வருகிற இந்த முதல் வசனத்திலே நாம் படிக்கிறோம், எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபட போவதில்லை, ஈடுபடுவதில்லை என்று சொல்லி தாவீது தெல்ல தெளிவாக சொல்லுகிறார். யோபு ஆகமம் நாற்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்கள் வரை படிக்கிற பொழுது அங்கே யோபுவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது பேசு, குற்றம் காண்கிறவர்களே ஆண்டவர் முன்பதாக இப்பொழுது உங்கள் வழக்கை சொல்லுங்கள் என்று சொல்லுகிற பொழுது யோபு தெளிவாக சொல்லுகிறார், ஒரு முறை பேசினேன், மறுமொழி உரையேன், மீண்டும் பேசினேன், இனி பேசவே மாட்டேன், என் கைகளை வாயின் மீது வைத்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் முன்பதாக நான் பேச மாட்டேன். ஏனென்றால் அவர் பெரிய காரியங்களை செய்கிறார். அந்த பெரிய காரியங்களை நான் இதுபோல் செய்ய முடியும். என்னுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா பெரிய அற்புதங்களும் காரியங்களும் ஆண்டவரால் தான் நிகழ்ந்தது. ஆகவே எனக்கு பெருமை இல்லை, அவர் முன் என்னை தாழ்த்தி கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிற வகையில் இந்த வசனங்களை தாவீது பாடுகிறார். இரண்டாவது வசனத்திலே இன்னும் அதிகமாக ஒரு அற்புதமான வரிகளை சொல்லுகிறார். தாய்மடி தவழும் குழந்தை என என் நெஞ்சம் என்னகத்தை அமைதியாய் உள்ளது என்று சொல்கிறார். ஒரு பெற்ற குழந்தையைப் போல ஆண்டவர் என்னை கண்ணும் கருத்துமாக என்னை பாதுகாக்கிறார் என்கிற ஒரு அற்புதமான வரியை சொல்கிறார். ஆகவே என்னது, ஒரு குழந்தை எப்பொழுது அமைதியா இருக்கிறதோ, சந்தோஷமாக இருக்கிறதோ, தாய்க்கு முன்பதாக எந்த அளவுக்கு ஆஹ் எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் இருக்கிறதோ அதே போல நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். எசாயா புத்தகம் நாற்பத்தி ஒன்பது பதினைந்திலே படிக்கிறோம், பால் குடிக்கும் தன் குழந்தையை தாய் மறப்பாளோ, அப்படி மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன் என்று சொல்லுகிறாரே, அந்த வசனத்தை நினைத்து பார்க்கிறார். எசாயா புத்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே அவர் பாடுகிறாரே, பெற்ற குழந்தையை தேற்றுவது போல், தாய் தன் குழந்தையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லுகிற அந்த ஆறுதல் வரிகளை நினைத்து பார்த்து தாவீது அருமையாக பாடுகிறார். பெற்ற குழந்தையைப் போல தாயின் மடியில் நான் தவழ்கிறேன், ஆண்டவருடைய மடியில் தவழ்கிறேன், எனக்கு எந்த குறையும் இல்லை, எந்த விதமான பதட்டமும் இல்லை என்று சொல்லுகிற அருமையான வரிகளை இங்கே சொல்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் என்ற மூன்றாம் வசனத்திலே சொல்லுகிறார், நான் இப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டவரையே நம்பியிருக்கிறேன், ஆண்டவரை நம்புகிறேன், ஆண்டவரை விசுவசிக்கிறேன், ஆண்டவரில் முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ஆகவே எனக்கு எந்த குறையும் இல்லை, வருத்தமும் இல்லை, பதட்டமும் இல்லை, இருமாப்பும் இல்லை என்று சொல்லுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை முழுமையாக நம்புகிற பொழுது, ஆண்டவரை முழுமையாக விசுவசிக்கிற பொழுது நமக்கு எந்த குறையும் இல்லை, எந்த விதமான பயமும் இல்லை, பதட்டமும் இல்லை என்று தாவீது இந்த திருப்பாடல் வழியாக நமக்கு இன்றைக்கு வலியுறுத்துகிறார். சேர்ந்து ஜெபிப்போம். அன்புமிக்க இறைவா, எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் நீரே முன்னின்று நடத்துகிறீர். உம்மையே நம்பியிருக்கிற எங்களுக்கு நீர் அளவில்லாத அளப்பெரிய காரியங்களை செய்கிறீர். ஆகவே நாங்கள் இருமாப்பு கொள்ளாமல் உம்முடைய வல்லமையால் தான், உம்முடைய சக்தியால் தான், உம்முடைய ஆற்றலால் தான் எங்களுக்கு எல்லாம் நடக்கிறது என்பதை நம்பி விசுவசித்து ஏற்றுக்கொண்டு தாழ்ச்சியாக வாழ்வதற்குரிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு பொழிந்தருளும். ஆமென்.